ஐயா, சுவாமி தன்னோட நாமத்தையே வந்து சரீரத்தில் இருக்கும்போது வந்தவங்கள மாதிரி பக்தர்களுக்கு தன்னோட நாமத்தையே தீட்சை கொடுத்துருக்காங்க. இப்போ சாமி சரீரம் முகுத்த பின்னாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு இது மாதிரி நாம தீட்சை வேணுன்ற அவா இருக்கவங்களுக்கு சாமி என்ன மாதிரி அருள் பாலிப்பாங்க?
நாமதீட்சை சுவாமி வாயிலால் கொடுத்தது ஒன்று. இன்னைக்கு அந்த சொரூபம் இல்லாமல் அந்த நாமம் மட்டும் இன்னைக்கு ஒழிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு நல்ல பக்தர் வாயிலிருந்து ஒரு நாமம் வந்து வெளியே வந்துட்டுருக்கு, ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அது பக்கத்துல இருந்து கேட்கக்கூடிய அந்த புது பக்தர்கள் அதில் லயிச்சிருந்தாங்கன்னா அந்த தீட்சை தன்னாலே நடந்துடும்ல. இன்னைக்கு எத்தனை பக்தர்கள் மனசுக்குள்ள யாரும் தீட்சைன்னு ஒன்று வெளிப்படையாக கொடுக்காமையே நாமும் சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, நாமும் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்குல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, யாரோ ஒரு உன்னதமான பக்தர் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த நாமத்தை இவங்க கேட்டிருப்பாங்க. அதே தீட்சையாக அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். அந்த தீட்சையாக கன்வெர்ட் பண்ணி போய் சேர்த்ததுக்கு காரணம் சுவாமியாக இருப்பார். அவங்களுடைய தாகம் வந்து சரியாக இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த உன்னதமான பக்தர் வந்து நாமம் வந்து வெளிப்படையாக வேகமாக வாய் திறந்து சொல்லும்படியாக வச்சு அதை அவரை கேட்க வச்சு அதையே தீட்சையாக மாற்றி அந்த மந்திரம் எப்பயுமே அவங்கள்ட்ட நீக்கமாக நிறைஞ்சிருக்க மாதிரியா சுவாமி பண்ணிடுவார். ஆனால் அதுக்கு தாகம் ரொம்ப முக்கியம். எனக்கு தீட்சை வேணுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த முக்கியங்கிறது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடாது. ராமகிருஷ்ணர் சொல்கிற மாதிரி ஒரு தண்ணிக்குள்ளே தலையை பிடிச்சி அமைக்க வச்சா ஒரு மூச்சுக்கு எப்படி திணறுவானோ அந்த அளவுக்கு ஒரு திணறல் இருக்கணும், அந்த அளவுக்கு ஒரு தாகம் இருக்கணும். அந்த தாகம் இருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு தீட்சை ஏதோ ஒரு வகையில் ஒரு அமானுஷ்யமான முறையில் சுவாமி அவங்களுக்கு அருள் பாலிப்பார்.